வணக்கம் மாணவர்களே, இன்று இணைதிறன் பிணைப்பு கொள்கையில் எடுத்துக்காட்டுகள் பார்க்கறதுக்கு முன்னாடி எலக்ட்ரான் அமைப்பு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது n equal to 1னா 1s orbital மட்டும்தான் இருக்குது. அதுக்கடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2s 2p, n equal to 2ங்கையில் n equal to 3னா 3s 3p 3d orbital இருக்குது. 4ங்கையில் n equal to 4னா இது முதன்மை குவாண்டம் எண் 4னா 4s 4p 4d இதெல்லாம் இருக்குது. நமக்கு இதுவரையும் தெரிஞ்சால் போதும். இப்போ 1sல எத்தனை எலக்ட்ரான் ஃபில் ஆகும்? 2. அதுக்கடுத்து 2s 2p, பியில் எத்தனை எலக்ட்ரான் ஃபில் ஆகும்? 6. அதுக்கடுத்து 3s 3p, சரியா? அதுக்கடுத்து 4s, 4sல 2, அதுக்கடுத்து இதில் என்னது 10 வரும். இப்படி தான் வரும். எலக்ட்ரான் எப்படி ஃபில் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, சரியா, இப்படி வந்து இப்படி கோடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 1s, அதுக்கடுத்து என்னது 2s, அதுக்கடுத்து 2p, அதுக்கடுத்து என்னது 3s 3p, அதுக்கடுத்து 4s. 4s fill ஆன அப்புறம் தான் என்ன வரும்? 3d வரும். இதுவரையாச்சும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆர்டரை நம்ம எப்படி எழுதுன்னு பாருங்கன்னா 1s 2s 2p 3s 3p 4sக்கு அப்புறம் தான் என்ன போடணும்? 3d போடணும். சரியா? எஸ்ஸில் 2 எலக்ட்ரான், சரியா? பியில் 6 எலக்ட்ரான், டியில் 10 எலக்ட்ரான் ஃபில் பண்ணலாம் மேக்ஸிமம், அதிகமாக. சரியா? சரி, இப்போ இது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எடுத்துக்காட்டு பார்ப்போம். இந்த ஆர்டரை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆர்டர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். சரியா? சரி, இப்போ அணைவு சேர்மம் கொடுத்துருக்காங்க. அணைவு சேர்மத்தில் பார்த்தீங்கன்னா நிக்கல், இதோட பேர் டெட்ரா கார்பனைல் இருக்குது. சரியா? இதுக்கு எடுத்துக்காட்டு 1, பக்க எண் 167 இருக்குது. சரியா? இப்போ அணைவு சேர்மம் கொடுத்துருக்காங்க. மைய உலக அணு, அணுங்கிறது இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுவாக தான் இருக்குது. சரியா? இப்போ நிக்கலை மட்டும் எழுதுங்க. அதோட வெளிக்கூடு எலக்ட்ரான் அமைப்பு, வெளிக்கூடு எலக்ட்ரான் அமைப்புங்கிறது நிக்கல்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 28. அதோட நம்ம இப்போ பார்த்தோம்ல 1s 2s 2p 3s 3p 3d, இந்த ஆர்டரை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். 1sல மொத்தம் எத்தனை? 28னா 28 எலக்ட்ரான் இருக்குது. 2 எலக்ட்ரான், 2 6 2. சரியா? இங்கே 4sக்கு அடுத்து தான் 3d வரும். இந்த இடத்துல 4s போட்டுக்கோங்க. இங்கே 6, மொத்தம் எத்தனை? இங்கே 10, 18 ஆச்சு. 18ல் இது 2 போட்டால் 20 ஆச்சு. 20க்கு அடுத்து இது 28னா இங்கே 8 எலக்ட்ரான், 28 எலக்ட்ரான். சரியா? இந்த இடத்துல 4s வந்துடணும். சரியா? இப்போ வெளிக்கூடு எலக்ட்ரான் அமைப்புங்கிறது இப்போ இதுதான் வரும். எப்படின்னா N n minus 1 டின்னு அர்த்தம். என்னுங்கிறது 4, சரியா? n minus 1ங்கிறது 3d, சரியா? n minus 1 டிங்கிறது என்னது? 3d. அப்புறம் இதை மட்டும் எழுதுனா போதும். அப்புறம் இந்த இடத்துல என்ன வரும்? 4sல 2 எலக்ட்ரான், n மைனஸ்னால் 3, டியில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 8 எலக்ட்ரான் இருக்குது. இப்போ இதை மட்டும் நம்ம எழுதுனா போதும். இதான் வெளிக்கூடு எலக்ட்ரான் அமைப்பு. மைய உலோக அணு மற்றும் அதன் வெளிக்கூடு எலக்ட்ரான் அமைப்பு எழுதிட்டோம். நிக்கல், இதில் நிக்கல்ங்கிறது என்னது? மைய உலோக அணு நிக்கல். அப்புறம் இது என்ன சார் அப்படின்னா இதுதான் ஈனி. ஈனி எத்தனை இருக்குது சார் அப்படின்னா 4 ஈனி இருக்குது. ஒரே ஒரு மைய உலோக அணு இருக்குது, அதான் நிக்கலு. நிக்கல் எழுதிட்டோம். அதோட அவுட்டர் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதிட்டோம். இது வந்து அணுவாக தான் இருக்குது, அயனியாக அல்ல. அதனால் அது என்ன எலக்ட்ரான் இருக்குன்னா அணு எண் எத்தனையோ அத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கும். சரியா? இப்போ உலக அணு அயனி வெளிக்கூடு எலக்ட்ரான் வெளிக்கூடு ஆர்பிட்டால்கள்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இங்கே அணு தான் இருக்குது, அயனியே இல்லை. சரியா? அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்? அயனியை நீங்கள் அடிச்சிடலாம். சரியா? இப்போ இதில் உலக அணு வெளிக்கூட்டு ஆர்பிட்டால்கள், வெளிக்கூட்டு ஆர்பிட்டால்கள்னால் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3d 4s. முதல் 3d எழுதுங்க. டி ஆர்பிட்டால்னால் எத்தனை ஆர்பிட்டால்னால் மொத்தம் 5 ஆர்பிட்டால். சரியா? அந்த பையை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க பாக்ஸ் மாதிரி. 1 2 3 4 5 போட்டுக்கிட்டோம். சரியா? இதில் அதுக்கடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4s இருக்குது. அந்த 4sஸை அப்படியே போட்டுக்கிடுவோம். 4sக்கு அடுத்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 4p வரும். சரியா? அதையும் நம்ம எழுதிடணும். சரியா? 4sக்கு அடுத்து அது எம்டி ஆர்பிட்டால், அதாவது எலக்ட்ரான்கள் இல்லாத வெற்று ஆர்பிட்டாலாக இருக்கும். 4pனா எத்தனை, பினாலே எத்தனை ஆர்பிட்டால் இருக்கும்னா பி ஆர்பிட்டால் மொத்தம் 3, PXY PY பிஇசட்னு நம்ம படிச்சிருக்கோம் 11th. சரி, இதில் 8 எலக்ட்ரான்கள் இருக்குது. அதனால் 8 எலக்ட்ரான் எப்படி ஃபில் ஆகும்னா ஃபுல்லாக ஆப்பிள்டு ஆக்கிரணும் கியூன்ஸ் ரூல் படி. எல்லாமே பாருங்கள் கிளாக் வைஸ் டைரக்ஷன், இது ஃபுல்லாமே கிளாக் வைஸ் டைரக்ஷன். 5 எலக்ட்ரானை ஃபில் பண்ணிட்டோம். இது 6வது எலக்ட்ரான், இது 7வது எலக்ட்ரான், இது 8வது எலக்ட்ரான். சரியா? இங்கெல்லாம் இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்குது. ஆப்பிள்டு பண்ணப்புறம் தான் என்ன பண்ணணும், இங்கே என்ன செய்யணும், இரட்டை எலக்ட்ரான்களை போடணும். எடுத்ததுமே இரட்டை எலக்ட்ரான்களை போடக்கூடாது. எல்லா ஆர்பிட்டாலும் ஒற்றை எலக்ட்ரான்கள் இருக்கணும். அது பிறகு தான் என்ன செய்யணும், பேர்டாக போடணும். சரியா? இதெல்லாமே ஆப்போசிட் ஸ்பின்னு. சரியா? சரி, அடுத்து இங்கே எத்தனை எலக்ட்ரான் இருக்குன்னு பாருங்கள். 2 எலக்ட்ரான் இருக்குது. அதனால் 4sல ஒன்று கிளாக் வைஸ், இன்னொன்று ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் போட்டுறணும். சரியா? சரி, இப்போ எலக்ட்ரானை ஃபில் பண்ணியாச்சு. வெளிக்கூடு ஆர்பிட்டாலை ஈனியின் தன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஈனிங்கிறது என்னன்னு நம்ம சொல்லிட்டோம். CO தான் என்னது, ஈனிங்கே இருக்குது CO. அது வந்து வலிமையான ஈனி. எப்படி ஈனி? வலிமையான ஈனி. உலகத்தின் போரஸ் எலக்ட்ரான்களை 3D எலக்ட்ரான்களுடன் இணையாக்குகிறது. சரியா? இந்த போரஸ் உள்ள எலக்ட்ரான்களை 3D ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்கள் இருக்கா, ஒற்றை எலக்ட்ரான். இந்த 2 எலக்ட்ரானும் இங்கே ஒன்று இங்கே ஒன்று சேர்ந்து இணையாகிறது அப்படிங்காங்க. அப்போ நான் இது பக்கத்தில் வந்ததும், இந்த காம்பவுண்டில் இது பக்கத்தில் வந்ததும், இது வந்ததும், இந்த ஈனி பக்கத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் உள்ள எலக்ட்ரான் இங்கே ஷிஃப்ட் ஆயிரும். இங்கே உள்ள 2 எலக்ட்ரான் வந்து என்னது இதில் வந்துடும். அப்போனா நீங்கள் என்ன செய்யணும், இங்கே 2 எலக்ட்ரான்களை எடுத்து இதில் 1 1ன்னு போட்டால் போதும். சரியா? இந்த 2 எலக்ட்ரான்களும் ஈனி தான் இதை தூக்கி அடிச்சிருது. சரியா? அப்புறம் இங்கே என்ன போட்டால் போதும், எப்படி நீங்கள் ஃபில் பண்ணால் போதும்? ஈனியின் முன்னிலையில், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஈனியின் முன்னிலையில் மைய உலக அணு அயனியின் வெளிக்கூட்டு ஆர்பிட்டால்கள். சரியா? ஈனியின் முன்னிலையில் என்ன மாறியது? ஒற்றை எலக்ட்ரான்கள். சரியா? இங்கே ஃபுல்லாமே நீங்கள் சொல்லியாச்சு, இதில் ஃபுல்லாமே இரட்டை எலக்ட்ரான்களாக மாறிடுது. சரியா? 2 ஒற்றை எலக்ட்ரான், இதில் உள்ள 2 எலக்ட்ரான் இங்கே வந்துடுது, அவ்வளோதான். சரியா? இனக்கலப்பு அப்படிங்காங்க. இனக்கலப்புங்கிறது இங்கே நம்ம பார்த்த பிறகு தான் தெரியும். அந்த ஈனிகள் வருது இல்லை, ஈனிகள் வந்து மொத்தம் சிஓங்கிறது 4 ஈனி இருக்குது. இந்த 4 ஈனிக்கு உள்ள இடத்த தான் இது என்ன செய்யுது, தேர்வு பண்ணுது. மொத்தம் இங்கே பாருங்கள், எத்தனை போரஸில் ஒரு இடம் இருக்குது. அதாவது இங்கே வந்து எத்தனை இடம் இருக்குது, 3 இடம் இருக்குது. மொத்தம் 4 ஈனி CO4 தானே. சரியா? அணைவு சேர்மம் தானே. இதில் 4 ஈனி இருக்கிறதுனால இந்த 4 ஈனிக்கு இடத்த இது தயார் பண்ணிக்கிடுது. சரியா? இந்த 4 ஈனிக்குள்ள இடம் தான் இருக்குது. இங்கே எஸ்ஸில் ஃபில் ஆகும், பியில் 3 இடத்துல ஃபில் ஆகும். அதனால் இங்கே இந்த இப்படி ஃபில் ஆகுதை பார்த்துக்கோ. ஒன்று கிளாக் வைஸ், இன்னொன்று ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் 4 ஈனியும் ஃபில் பண்ணுங்க. ஒரு ஈனியில் 2 எலக்ட்ரான் இருக்கும். மொத்தம் 4 ஆர்பிட்டால்லையும் போட்டுருங்க 2 2 எலக்ட்ரானை. சரியா? அதனால் இது எஸ் இதோட பேர், இது பி. எத்தனை ஆர்பிட்டால் இருக்குன்னா 3 இருக்கிறதுனால sp3 இனக்கலப்பு என்ன வந்துடும், sp3 இனக்கலப்பு. சரியா? அணைவு என்னன்னா எத்தனை ஈனிகள் இருக்கோ அதான் அணைவு எண். 4 ஈனி இருந்தால் 4, 5 இருந்தால் 5, 2 இருந்தால் 2, அதான் அணைவு எண். இங்கே 4 இருக்கிறதுனால 4 போட்டிருக்கோம். சரியா? அடுத்து பாருங்க, வடிவம். வடிவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா sp3. வடிவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்முகி. sp3னாலே என்னது, நான்முகி. சரியா? தனித்த எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை இல்லை, அதனால் என்னது 0. அதனால் 0 தனித்த எலக்ட்ரான்கள் இல்லாதனால அது காந்த பண்பு வந்து என்னது, டயா காந்த பண்பு இது. இருந்துச்சுன்னா பேரா காந்த தன்மை உள்ளது. சரியா? காந்த திருப்புத்திறனுக்குள்ள ஃபார்முலாவை நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும். Root of n into n plus 2 equal to 0ன்னு கொடுத்துருக்காங்க. என்னங்கிறதுக்கு நம்பர் ஆஃப் எலக்ட்ரான், அது 0வாக இருக்கிறதுனால இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறதுனால இதுவும் 0வாக ஆயிடுது. சரியா?